எங்கே லொக்கேஷன்லாம்?
0
564.
ஆனால் இது 21 கிலோமீட்டர் வந்தது சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்து பார்த்தா
Hello guys, welcome to my video. Guys, நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, போர்ட்டரும் ரேபிட்டோ வந்தால் ஓட்ட போகிறோம். இந்த போர்ட்டர் ஆர்டர் எடுத்துன்னு அந்த ட்ராப் லொக்கேஷன் போவோம்ல, அந்த சரௌண்டிங்கில் ரேபிட்டோவில் ஏதாச்சும் ஆர்டர் வந்தால் அதையும் அப்செட் பண்ணி அந்தமாரி விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்கள். நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு வீடியோ எண்டில் சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் பண்ணிட்டு அடுத்தது எந்த டைமில் ஓட்டி போகலான்னு கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். சரி, இப்போ டைம் கரெக்டாக 9 மணி ஆயிடுச்சு. நம்ம விளாக் உள்ள
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டலில் நம்மளை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
எல்லாத்தையும் கடந்து போய் தானே ஆகணும். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேபிடோவில் ஒரு ஆர்டர் வந்துருக்கு. இது ட்ராப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆவடி போட்டுருந்தது. சரி, அந்த கஸ்டமர் தான் பிக் பண்ண போயின்னு இருக்கோம்.
0564.
0
564.
உக்கார் ப்ரோ. கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு ஆர்டரு கஸ்டமரை பிக் பண்ணியாச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்ரு 27 நிமிஷம் காட்டுது. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஸ்டாண்டெல்லாம் எங்கே ப்ரோ இருக்குது அப்படி சொல்லிட்டு கேட்குறீங்க. எங்கே விற்கிது சொல்லிட்டு, ஸ்டாண்டெல்லாம் எங்கே ப்ரோ விற்கிதுன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நம்ம இப்போ மழை காலத்தில் வந்து ஸ்டாண்டெலாம் ரொம்ப அவசியம் இருக்காது. ஏன்னா வந்து இந்தமாரி ஒரு கவர் வாங்கிக்கோங்க, இது ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. சேஃபு தான் இது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்து மழையில் டக்குன்னு வந்து தண்ணி உள்ளே இறங்காது. அது இல்லாமல் லொக்கேஷனும் கரெக்டாக அப்படியே நம்ம பார்த்து பார்த்து போயின்னு இருக்கலாம். இதெல்லாம் எனக்கு தெரியும்டான்றீங்களா? தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால சொன்னேன் கைஸ். நம்ம வீடியோ போட்டே ஒரு 7 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பண்ணுறது பழைய ஆளுங்களாம் எங்கே போனாங்கன்னு கூட தெரில. அவங்களாவது கொஞ்சம் மெசேஜ் பண்ணுவாங்க, இந்த டைம் ஓட்டு ப்ரோ, அந்த டைம் ஓட்டு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா நான் எதுன்னு கூட தெரில. அப்படி ஏதாச்சும் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்க கைஸ். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வீடியோ போட சொல்ல நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறது, இந்த டைமில் ஓட்டு ப்ரோ, அந்த டைமில் ஓட்டு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. சரி, நானும் என் வேலையெல்லாம் எனக்கு எதுவும் வேலையெல்லாம் இல்லை சொல்கிறேன், வேலையெல்லாம் விட்டு உங்களுக்காக நீங்கள் சொன்ன டைமில் ஓட்டி போட்டு அப்படியே பரவாயில்ல. இப்போது பழைய ஆளுங்களாம் எங்கே போனாங்க கூட தெரில, அதுதான் சொல்கிறேன். யாராவது நம்ம பழைய சப்ஸ்கிரைபர் யாருன்னா பார்த்தீங்கன்னா மறக்காமல் நான் இன்னும் உங்கள் வீடியோ பார்த்துருந்தா ப்ரோ இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை மட்டும் தட்டி விட்டுருங்க கைஸ். இதுக்கப்புறமாவது கரெக்டாக ஒரு வாரத்தில் ஒரு 2 வீடியோ நான் அப்லோட் பண்ணிடுறேன். டெய்லி வீடியோ போட்டேன்னா பார்க்குறவங்க கூட போர் அடிச்சு போயிடும்ல, அதனால தான் டெய்லி என்னால் வீடியோ போட முடியல. இல்லைன்னா எனக்கு வேறு வேலைலாம் எதுவும் இல்லை, வீடியோ போடுறது தான் எனக்கு வேலையே சொல்கிறேன். அப்படி நினச்சேன் கைஸ், என்னடா மெயின் ரோட்ல ஏட்டுன்னு வராரு, பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் தான் விடுவோன்னு நினச்சேன். நான் இப்போ தான் தெரியுது அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆப்பு இருக்குதுன்னு. மாடி
அந்த கேட்டு
ஓ இங்கேயா ப்ரோ?
ஆ.
Okay bro, 135 bro.
ஆ, GPay.
Number சொல்லட்டா?
ம், சரி.
நம்மளோட ஃபஸ்ட்டு ஆர்டர் கஸ்டமரை ட்ராப் பண்ணியாச்சு. அமௌண்ட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 135. ஓய், ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்குது கைஸ், பார்க்கலாம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேப்பிடோவில் ரெண்டாவது ஆர்டர் வந்திருக்கு. இது என்ன ஒன்றுனா நம்ம வந்து கஸ்டமரை பிக் பண்ண போல் ப்ராடக்டை பிக் பண்ண போயின்னு இருக்கோம். இது கரெக்டாக ஒரு 21 கிலோமீட்ரு வருது. சரி, இது கரெக்டாக இருங்காட்டுக்கோட்டைன்னு போட்டுருந்தது. சரி, அப்செட் பண்ணிட்டேன். அப்புறம் கஸ்டமர் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணால் அதுக்கப்புறம் ப்ராடக்ட் மட்டும் ஒன்று வாங்கின்னு வரணும் ப்ரோ அப்படின்னு சொன்னார். சரி ஓகே ப்ரோ, அங்கே போய்ட்டு நான் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பிக்கப் லொக்கேஷன் தான் போயின்னு இருக்கோம். அதுக்கப்புறமேட்டு ஒரு முக்கியமான விஷயம் கைஸ், ஏன்னா வந்து இப்போ ரேப்பிடோவில் உண்மையாலே வந்து ஆர்ட்ரு வந்துட்டு கேன்சல் ஆகுதா இல்லை வேணும்னு பண்ணுறாங்க வேணான்னு பண்ணுறாங்கன்னு கூட தெரில. புதுசாக இப்போ ரேப்பிடோ புக் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கன்னா ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிக்கப் லொக்கேஷன் மட்டும் போடுறாங்க, ட்ராப் லொக்கேஷன் போட மாட்றாங்க. ஒரு வேளை அவங்க மாற்றி கீத்தி போட்டுறாங்களான்னு தெரியல. இப்போ ஒரு ஆர்டர் அந்த சைடில் போடுறோம் பாருங்களேன், இப்போ கரெக்டாக 2 கிலோமீட்டர் போய் பிக்கப் எடுக்கணும். ஆனால் ட்ராப் லொக்கேஷன் வந்து எதுவுமே போடல, ஜீரோவில் காட்டுது.
அதுக்கப்புறம் அவங்க கஸ்டமருக்கு நம்ம அப்செட் பண்ணிட்டு கஸ்டமர் கால் பண்ணி கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை ப்ரோ ட்ராப் லொக்கேஷன் போகிற மறந்துட்டேன் அப்படின்றாங்க. அசால்ட்டாக சொல்கிறாங்க. இதுவே நம்ம வந்து சரி அப்செட் பண்ணிட்டு சரி பக்கத்தில் தான் சொல்லிட்டு அவங்கள போய் பிக் பண்ண போனால் என்ன ஆகுது சொல்லுங்கள். அப்புறம் நம்ம 2 கிலோமீட்டர் அங்கே போய்ட்டு சும்மா தான் வரணும். இங்கே தான் சொன்னார் பிக்கப்பு அப்போலோ பார்மேசி அது இருக்குது கைஸ். நம்ம பிக்கப் லொக்கேஷன் வந்தாச்சு. இங்கேருந்து தான் நம்ம ப்ராடக்டை வாங்கின்னு போகணும் சொல்லுது. பரவாயில்ல, கஸ்டமர் ஏற்றின்னு போகிறதுக்கு ப்ராடக்டே வாங்கின்னு போடலாம் கைஸ். இந்தமாரி சான்ஸ் எல்லாம் என்ன விட்றாதீங்க. ஆனால் இது 21 கிலோமீட்ரு வந்தது சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்து பார்த்தா அந்த மெடிசன் இல்லையா, கஸ்டமர் கேன்சல் பண்ணுறான் அப்படின்றாரு. சபா அத்தா பண்ணுறதோ தெரில, இவங்களெல்லாம் வச்சுன்னு பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கேன்சல் ஆர்டருக்கு அப்புறமேட்டு எந்த ஒரு ஆர்டரும் கிடைக்கவே இல்லை. சரி அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரா 3 கிலோமீட்ரு நான் சும்மா வந்துட்டேன் கைஸ். அப்புறமேட்டு கரெக்டாக இங்கே வரேன். இப்போ ஒரு ரேப்பிடோவில் நம்ம ரெண்டாவது ஆர்டர் வந்திருக்கு. இது ட்ராப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நசரத் பேட்டைன்னு போட்டு இருந்துச்சு. வாங்க இந்த ஆர்டராவது நம்மளுக்கு கிடைக்குதா இல்லை அங்கே போயிட்டு ஏதாச்சும் சதிச்சு நடக்குதா அப்படின்னு பார்க்கலாம். சோவா இந்தமாரி தான் கைஸ் நடக்குது. எனக்கு மட்டும் தான் இந்தமாரி நடக்குதா இல்லை உங்களுக்கும் இந்தமாரி தான் நடக்குதான்னு சொல்லுங்களேன். அந்த 22 கிலோமீட்டர் கைஸ் அது சவிதா ஆஸ்பத்திரி. அங்கேருந்து நம்ம வீடு கொஞ்சம் பக்கம்தான். சரி அந்த சரௌண்டிங்கில் சுற்றலாம்னு சொல்லிட்டு தான் அப்செட் பண்ணிட்டு அப்புறம் கஸ்டமர்லாம் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபார்மசி உள்ள போயிட்டு பார்த்தா ப்ராடக்ட் இல்லை சொல்கிறாங்க. ஸ்கூல் எதிர்க்க ஸ்கூல் எதிர்க்க ஸ்கூல் எதிர்க்க சொன்னார். யாரும் இல்லை ஸ்கூல் எதிர்க்க.
ப்ரோ லொக்கேஷன் அண்டா இருக்கும் ப்ரோ. புரியல. ஆமாம், கல்லில் அடிக்க வச்சுறாங்க. ஆ okay bro.
எங்கே லொக்கேஷன்லாம்?
பேட்டை. இவரும் வராரா? சரி ஓகே. ப்ராடக்ட்டு தான் நினச்சேன் நான், அதனால தான் கேட்டேன். நீங்கள் இப்போ தானே இப்படி போனீங்க? புரியல. அவர் ஓடிபியில் சொன்னதை பார்த்தா சரி ப்ராடக்ட்டு மட்டும்தான் எடுத்துன்னு வரணும்னு சொன்னார். சரி விடுங்க, நான் பண்ணுறது ஏதோ ஒன்று. கைஸ், நம்ம ரெண்டாவது ரேபிட் ஆர்டரை பிக் பண்ணியாச்சு. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம். Nazarethpet 10 kilometre drop. Time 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 கொஞ்சம் கைஸ். மேகம் பாருங்களேன் எவ்வளோ பிளாக்காக இருக்குது, மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பக்கம் இந்த மலையாலேயே ஒரு மாதிரியாக இருக்குது கைஸ் விளாக் பண்ணுறது கூட. ஏன்னா வந்து ரோடு சுத்தமாக சரியில்லை. நம்ம மேக்ஸிமம் ரேபிடோவில் கஸ்டமர் ஏற்றின்னு போக சொல்லணும்னா எப்படியோ அவங்க ஒன்று அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணுவோம், அந்தமாரி தான் நம்ம ரைடு எடுப்போம். ஆனால் அவங்க வீட்டு ஏரியா பக்கம்லாம் போனோன்னா ஃபுல்லாக அந்த பள்ளம் கிள்ளமாக இருக்கும், தண்ணி கிண்ணியமாக இருக்கும். சரி தண்ணி வேற பையா
தெரியலையே,
தெரியலையா?
எனக்கு எப்படி தெரியும் இந்த விஷயம்லாம்?
நம்ம ரெண்டாவது பையாவை ட்ராப் பண்ணியாச்சு. அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 130 ரூபா, 121 ரூபா. கஸ்டமர் 150 ரூபா பே பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் வண்டி விட்றா வீட்டுக்கு என்ன மாரி வீட்டுக்கு விட வேண்டாம். சரி.
கைஸ், வீடியோலாம் பார்த்தீங்களா? நம்மளை வந்து போர்ட்டில் சஸ்பெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. கரெக்டாக நாளைக்கு 26ஆந்தேதி 1:30 மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். சரி, நான் ஒரு அண்ணன்கிட்ட கேட்டேன், ஏதாச்சும் ஆர்டர் கேன்சல் பண்ணி எடுத்துருப்படா, அதனால தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கப்புறமேட்டு நம்ம ரேபிடோனா ஓட்டிடலாம், இன்றைக்கி விளாக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஒரு வீடியோனா போடலாம் சொல்லிட்டு கரெக்டாக 2.5 மணி நேரத்தில் வந்து 430 ரூபா ஏர்ன் பண்ணோம் கைஸ். 430 ரூபாவில் வந்து 1 லிட்ரு பெட்ரோல் போயிடுச்சா, அதுக்கப்புறம் 20 ரூபா ஒரு ஜூஸ் ஒன்று அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மொத்தமாக வந்து 310 ரூபா ப்ராஃபிட்டு 2.5 மணி நேரத்தில். நான் ஒரு 4 மணி நேரம் ஓட்டலாம், இந்த போர்ட்டர் ஆர்டரும் ரேபிடோவும் சேர்ந்து ஓட்டலாம் அப்படி சொல்லிட்டு தான் போனேன். இந்தமாரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. எல்லோரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ப்ராப்பராக எல்லாமே வந்துடும். நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அடுத்தது எந்த டைமில் ஓட்டலாம் சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.